இது என்னது காலுக்குள்ள சோனி எரும மாடு தானே? இவ என்னத்துக்கு இங்கன வந்து படையில கிடக்கா? விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இவ இங்கன வந்து முத்தத்துல இப்படி படுத்து தூங்கிட்டு கிடக்காளையா? பெரியம்மா அக்கா ரெஸ்ட் எடுக்கா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இப்படி வாங்க. ஆமா உங்க அக்கா ரெஸ்ட் எடுப்பா, ரெஸ்ட். ராத்திரி ஃபுல்லா களைப்புல போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காள்ல, அந்த களைப்புல படுத்து தூங்குவா. எந்திரில தூங்கிய சாடைய பாருங்களாம். எந்திரின்னே. எம்மா ஏன் இப்படி இருக்க? கொஞ்ச நேரம் தூங்கினா தூங்கிட்டு போட்டோன்னு விடான். ஏலா பொட்ட பிள்ளை எத்தனை மணி வரைக்கும் விடிஞ்ச வரைக்கும் எலும்பாம இப்படி படுத்து கிடந்து தூங்கிட்டு கிடப்பிய? அங்க வீட்டுக்குள்ளதான் தூங்கியான்னு பார்த்தா அங்க முத்தத்துல வந்து மூதேவி மாதிரி தூங்கிட்டு கிடக்கா. இப்படி அங்கன எங்கனையும் இப்படி குத்தச்சு தூங்கிட்டு இருந்தேன்னா வீடு வழங்க வச்சையும். எந்திரிச்சு வேலையை பாரு. அங்க வீட்டுக்கு பின்னாடி பெரியம்மா துணியை துவைச்சிட்டு அடக்கா. நான் தண்ணி இல்லைன்னு நான் தெருவைப்புல போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வாரேன். எந்திரிச்சு வேலை செய்யுங்களா? அவளுங்க அவளும் என்ன தூங்கிட்டு தான் இருக்கா வீட்டுக்குள்ள. வெளியே தெருவுக்கு போய் பாருங்க, அவ்வளோ விட்டு பிள்ளைல எப்படி வேலை செய்துவே, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு என்ன வேலை செய்துவேன்னு. நீங்களும் இப்படியே தூங்கிக்கிட்டு இருங்க, வீடு வழங்கிடும், போற இடத்துலயும் உருப்பட்டுருவீங்க. அம்மா போதும்மா நிப்பாட்டும்மா, காதெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. தினமும் காலையிலேயே ராமாயணம் கணங்க இதே பாட்டை தான் பாடிக்கிட்டு இருக்கா நீ. அப்ப என்ன எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேங்கீங்களா ரெண்டு பேரும்? எரும மாட்டுல மழை பெஞ்ச கணங்க அந்த ஆளை கடந்து தூங்கிக்கிட்டு தானே இருக்கியே தினமும். சரிம்மா போ போ, பெரியம்மாங்க தண்ணி தேட போறாவ, துணி தானே துவைக்க வேணா, போ தண்ணி தேவைப்படும். அப்படியே தலைவலியே தண்ணியை ஊத்திக்கு ஊத்திடுவேன் பாத்துக்க, நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா. போ போய் தண்ணியை கொண்டு போய் பின்னாடி பெருமைக்கு ஊத்திட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வா. உண்மைனே காலையில வேலை வாங்காத பேச்சு ஓம்பலா இருக்கு. சந்தியா உள்ளதான் தூங்கிட்டு அடப்பா. அந்த ஒரு குடம் தண்ணியை அவன் மேலே ஊத்தி எழுப்பி அவளை போய் தண்ணி பிடிக்க சொல்லு. நான் அந்த தெருவு முத்தெல்லாம் பெருக்கி தொளிக்கேன். பெரியம்மா நான் என்ன தண்ணி பிடிச்சிட்டு வரட்டுமா? வரல, அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்க அக்கறை கூட உங்களுக்கு இல்லையே. இவ குடுமி, நீ இந்த அப்படியே குடத்தை தூக்கிடுவியோ? நீ என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம வாயை விடுறவரு? உன்னால நான் தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். நான் இந்த குடத்தை தூக்குறேன்னு சொல்லல, ஒரு குட்டி குடம் ஒண்ணு பின்னாடி கிடந்துச்சு பழைய குடம், அந்த குடத்துல தண்ணி எடுக்கட்டுமான்னு கேட்டேன். அதுல தண்ணி எடுத்துட்டு வந்தா குண்டி கழுவ கூட தண்ணி பத்தாது. நீ வேற சும்மா இரு வாயை முடிக்கிட்டு. அவ்வளவு பிள்ளைல தாய் தகப்பனுக்கு என்ன வேலை செஞ்சு கொடுக்குதுவே. நான் தான் இப்படி பெத்து வச்சிருக்கேன். இதுக்கு காக்கல அரிசியை பெற்றுதான் கூட பொங்கி வச்சு தின்னு இருக்கலாம். இது எதுக்கும் லாக்கி இல்ல. இதுவரை அடிச்சும் பார்த்தாச்சு திட்டியும் பார்த்தாச்சு, திருந்துற மாதிரி இல்ல. நாலு பேரும் கை கட்டி சிரிக்கிற அளவுக்கு ஆக்கி விடுவாளுவல என்னமோ தெரியல. எப்ப எவ்வளவு வாயில போட்டு மென்னலான்னு அவ்வளோ காத்திருக்காளுவே. இவ்வளவு பேசிய மாதிரில வச்சு விடுவாளுவ போல இருக்கு. இந்த கொம்மி என்னத்துக்கு இப்படி பணாத்திக்கிட்டே கிடக்கா? ஒருவேளை நேத்து அந்த பஜாரி பொம்பளை கடந்து கத்துனால அதனால இப்படி ஆயிட்டாலோ? அம்மையை எப்படி சிரிக்க வைக்கிறது? ஏதாவது பண்ணி அம்மையை சிரிக்க வைக்கணுமே.
இத்தனை வயசாகி இந்த பிள்ளைகள் இப்படி இருக்க, இனிமே கட்டி கொடுக்க வயசு வந்தாச்சு. போற இடத்துல இந்த பிள்ளைகள் இனிமே இப்படி இருந்தா இன்னும் விளங்கவா செய்யும்? மாமியாக்காரி கொமட்டிலே குத்தி வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சு வச்சிருவா, உன் அம்மா வளர்த்து வச்சிருக்க லட்சணமா இப்படின்னு.
ஆஹா, அம்மா இனிமே இந்த மகாபாரதத்தை நிப்பாட்ட மண்டல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு.
இந்த பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிச்சிருச்சு, இந்த காலேஜ் என்ன ஆரம்பிக்கலையே நம்மளுக்கு? காலேஜ் ஆரம்பிச்சுன்னா காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு ஓடுவாளுவே, நமக்கும் கொஞ்சம் வயித்தெரிச்சல் கம்மியா இருக்கும். இவ்வளோ பார்க்க பார்க்க நமக்கு வயித்தெரிச்சலா இருக்கு.
ஆமாம், நமக்கு காலேஜ் பத்தொன்பதாம் தேதி ஓப்பன்ல, நாளைக்கு தானோ? அம்மா என் ஃபோன் எங்கே? ஆ, அங்கே தான் இருக்கா. சோனிக்கு வேற காலேஜில் அட்மிஷன் போட்டது என்னாச்சுன்னு போய் பார்க்கணும். என்ன சரண் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கான்? நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கானே, என்னாச்சு அவனுக்கு? ஃபுல்லாக சாரி கேட்டு தான் மெசேஜ் பண்ணியிருக்கான். எங்கள் அம்மா ஆன்ட்டிக்கிட்ட கோவப்பட்டதுக்கு சாரி, மன்னிச்சிக்க. எங்கள் அம்மா சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆன்ட்டி இப்போ நல்லா இருக்காங்களா? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? Thousand times sorry sorry sorry. எதுக்கு இவன் போட்டு இப்படி லூசு கணக்கு அனுப்பிட்டாடாக்கான்? சரி, நம்மளும் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்கன்னு மெசேஜ் போட்டு விடுவோம்.
அட சந்தியா ரிப்ளை பண்ணிட்டால. என்னாச்சு, இவன் தனியா சிரிக்கான் தனியா புலம்புறான், என்னவா இருக்கும்?
சரணா அம்மா கூப்பிடுறா. இல்ல உன்னையே தான். இல்ல கிறுக்கா, அம்மா கூப்பிடுறான்னு சொன்னீங்க பாரு.
போ சஞ்சனா, அம்மா கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லு போ.
எதுக்குல இப்படி திடீர்னு நாய் மாதிரி குலைக்கா?
நான் சும்மையா இருந்துகிட்டு இருக்கேன், போன் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு சும்மா நொய் நொய் நொயின்னு கத்திட்டு இருக்க? வரமாட்டேன்னு சொன்னேன்னு சொல்லு போ.
போல வர வர நீ என்கிட்ட ரொம்ப கோவப்படுற பத்துக்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா கிட்ட போய் சொல்றேன் இரு.
ஏ வாண்டு, காப்பி குடிச்சியா?
என்ன? ஆ குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
அதானே, நீ தான் கழனி தண்ணியா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டியே. இந்த அப்படி இந்த கப்பை கொண்டு போய் அங்க கிச்சன்ல வச்சிரு.
எல்லாரும் வர வர என்னைய ரொம்ப டேமேஜ் பண்றீங்க, இருங்க பாத்துக்கிடுறேன்.
ஆ போ போ, போய் இதை கொண்டு போய் அங்க வச்சிரு போ.
நீ அதுவள முதையே வேலை செய்ய விடாம அவ்வளவு வேலையும் நீயே செஞ்சு கெடுத்து வச்சுட்ட. வேற இப்ப அதுவே வேலை செய்ய முடியுங்கன்னு சத்தம் போட்டுட்டு நடந்தா அது சரியா? எக்கா அது படிக்க நேரத்துல பிள்ளைகள படிச்சுட்டு போட்டோன்னு முடியாதுதான். அதுக்குன்னு லீவு நல்லா கிடக்கும் போது போய் வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. நான் அப்பயும் வேலை செய்ய, நீ இதை செய்ய, நான் அதை செய்ய, நான் மாறி மாறி ரெண்டு பேருக்கும் பிரிச்சு தான் கொடுத்துருக்கேன். அப்பயும் செய்ய மாட்டேங்க அலுவல. அப்புறம் என்னத்த பண்ண சொல்றா? நானும் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், நீ அவ்வளோ என்ன வேலை செய்ய சொல்லியான்னு. எப்ப பார்த்தாலும் போனு தான் நோண்டியாளுவ. இதுக்கு முன்னாடி டிவியில உட்கார்ந்துருப்பாளுவ, டிவி ரிமோட்டுக்கு சண்டை போடுவாளுவ. இந்த போன் வந்ததுல இருந்து போனை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காளுவ. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கேட்டா நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசியும் படிக்கிறதுக்கு அதெல்லாம் பாக்கேன் காளுவ. நான் என்னத்த சொல்ல? என்னதான் அதுவே போன் எடுத்தாலும் அதை இதை பண்ணியேன்னு சொன்னாலும் நம்மளும் கவனிக்கணும். அதுவே என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு. இல்ல நாளை பின்ன வேற நாலு பேர் கைகொட்டி சிரிக்க அளவுக்கு ஆக்கி விடாம பாத்துக்க. அதெல்லாம் பண்ணாது வைக்க என் பிள்ளைகளு நல்ல பிள்ளைகளு. நம்ம பிள்ளைகளு நல்ல பிள்ளைகளு தான். ஆனா மற்ற பிள்ளைகளும் அதுவெல்லாம் கெடுக்காம இருக்கணும்ல, சேர்க்க சரியா இருக்கணும் பாத்துக்க.
பள்ளிக்கூடம் போற வரைக்கும் தான் பிள்ளைகள் நம்ம கைக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறமா அதுவ போக்குல அதுவ ஃப்ரெண்டு சேர்க்கையில என்ன நீ போதுவனே தெரியாது, பாத்துக்க. நீ வேற பயமுறுத்தாத ராணி. நேத்து ரமணி பேசின பேச்சுக்கு எனக்கெல்லாம் என்ன ஆத்திரமா வந்து போச்சு தெரியுமா? சந்தியாவெல்லாம் இனிமே காலேஜுக்கு அனுப்பாண்டா, ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தோணிருச்சு. இங்க பாரு, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட்டு நடக்காத, படிச்சு முடிக்கட்டும், பாத்துக்கிடலாம் எதா இருந்தாலும். நானும் பிள்ளைகளும் எப்படியாயினும் படிக்க வச்சிடணும்னு தான்க்கா நினைக்கேன். ஆனா வேற ஏதாவது ஒரு சொல்லு வந்துருமோன்னு பயமா இருக்கு. பிள்ளைகள் விட்ட காலேஜுக்கு போகும்போது அப்பப்ப சொல்லி விடு, ஒழுங்கா இருக்கணும், கவனமா இருக்கணும், யார்ட்டையும் பேசாதீங்க வாங்காதீங்கன்னு சொல்லி வை. அப்பதான் அதுகளுக்கு எப்பயும் ஞாபகம் வரும். ஆ சரி ராணி. ஆமா, உங்க வீட்டுக்காரங்க காலையில தோட்டத்துக்கு கிளம்பியாச்சோ? அவரை பத்தி பேசாத ராணி, வயிற்றுச்சலா இருக்க மனுஷனை நினைக்கும் போது. இல்ல காணுமே காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்துன்னு அதான் கேட்டேன். அங்கே எங்கேயாவது டீ குடிக்க போறேன்னு போயிருப்பாரு, வருவாரு. தோட்டத்துக்கு போற நேரத்துக்கு கஞ்சை ஊற்றி சோத்தை போட்டு தின்னுட்டு போறேன்னு. இன்னும் எனக்கு சரியா தூக்கமே இல்லை ராத்திரில இருந்து. இப்போ என்ன செய்யணும்னு தெரியல. மாவு கொஞ்சம் தான் இருக்கு, அவ்வளோ இருக்கும் பத்தாது. வேணா ரவை கிண்டிடட்டுமா? ரவைன்னா சாப்பிடுவோம்ல ராணி. மதியத்துக்கு வேணா மீன் வாங்கி கறி வச்சிருவோம். நீ என்ன குழம்புனாலும் வையி, நான் மூணு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன் பத்துக்க. இன்னைக்கு போலன்னா அவ்வளோதான், எங்க வீட்டுக்காரரு என்னைய வேற வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாரு பாத்துக்க. இந்த இந்தான்னு ஒரு வாரமா நான் இங்கே தான் இருக்கேன். மூணு மணிக்கு என்னத்துக்கு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேல கிளம்பலாம்ல, வெயில் தார. ஐயே, நான் இப்ப துணியை துவச்சு போடுறதே வெயில்ல காஞ்சதே அவ்வளோ துணியை எடுத்துட்டு கிளம்பிடலான்னு தான் இருக்கேன். அதனால நீ என்ன வேணாலும் செய்யி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நானே அங்கே போய் என்ன செய்யணும்னு தெரியல. அவர் வேற சாப்பாடெல்லாம் என்னமோ செஞ்சு தின்னாரா திங்கலையா எதுவும் அவர்கிட்ட நானும் கேட்கவும் இல்லை. கேட்டா திட்டுவாருன்னு போய் தான் பார்க்கணும் அவரை. சரி அப்ப நான் இப்ப ரவையை செஞ்சு வைக்கேன், சாப்பிடு. மதியத்துக்கு மீன் கறி ஆக்கி நான் கொடுத்து விடியும் போகும்போது அங்க அத்தனுக்கும் கொண்டு போயிரு. ராத்திரி வேணா சோறு வேணா வடிச்சுக்க, குழம்புனா கொண்டு போயிடலாம்ல. ஆ சரி சரி. ஆமா, சின்ன வேலை காலேஜ்ல சேர்க்கணும்னு சொன்னல, அதுக்கு ஃபீஸ் எவ்வளவா? ஆமா, நானே உன்கிட்ட கொஞ்சம் காசு கேட்கணும்னு இருந்தேன் பத்துக்க. வருஷத்துக்கு ஒரு லட்சம் கட்டணுமா? நான் எப்படியும் ஒரு ஐம்பது ஆயிரம் கணம் புரட்டிடுவேன் பத்துக்க. மீதி ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படும். நீ கொஞ்சம் அத்தான்ட்ட கேட்டு ரெடி பண்ணுவியா? நான் ஒரு ஆறு மாசத்துல உனக்கு நான் திருப்பி தந்துடுறேன். சீட்டுல லோன் எடுத்தனாலும் உனக்கு நான் தந்துடுவேன் பத்துக்க. கொஞ்சம் ரெடி பண்ண முடியுமான்னு பாக்கியா? ஆ சரி, நான் போயிட்டு அத்தான்ட்ட பேசிட்டு நான் உனக்கு சொல்லி என்ன? ஆ சரிக்கு. இல்லைன்னா நகையை தான் ஈடு வைக்கணும்னு இருந்தேன் பத்துக்க. நீ பார்த்து சொல்லு. இல்லைன்னா நகையை வச்சுனாலும் நான் எப்படியும் ஃபீஸை கட்டணும் பத்துக்க. நீ நகையெல்லாம் எதுவும் ஈடு வச்சுட்டு அடக்காத, வேற திருப்ப கஷ்டமாயி போயிடும். நான் பார்த்து அத்தான்ட்ட பேசி உனக்கு நான் அப்புறம் அனுப்பி விடியேன். ஆ சரிக்கு. சரி, நான் அந்த பிள்ளையில ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன். நீ அலசி இந்த துணியை காய போடு, நான் போய் உப்புமா செஞ்சு வைக்கேன். இன்னும் காப்பியும் போடலை. எனக்கு காப்பி குடிக்கலனாலே வேலை ஓடாது. நான் போய் காப்பியை போடியேன். காப்பியை போட்டு கொஞ்சோண்டு உப்புமா கிண்டி தின்னுட்டு வேலையை பார்ப்போம். ஆ சரி, போ போ.
இல்லை என்ன வராண்டேன்னா சொன்னா அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு என்ன?
என்னம்மா பிரச்சனை இப்போ உனக்கு?
வா கிளம்பு வீட்டுக்கு போவோம்.
இப்பயே வா.
இந்தாங்கத்த தோசை. அங்க பாரு உன் மைனியா கிளம்பியேங்க. என்ன ஏதுன்னு கேட்டு அவளுக்கு முத சாப்பாடை கொடு. என்ன மைனி அதுக்குள்ள கிளம்பியாவளா? ஆமா அங்க அவ அவன் மோவங்கிட்ட அப்படிதான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்து. என்னன்னு போய் பாரு. ஆ சரி தே. ஏன் அந்த மைனி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு? ஆமா உங்க அப்பாக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவரு போயிட்டாரு. நம்மளுக்கு அங்க நிறைய வேலை கிடக்கு வீட்டுல, அதனால கிளம்புவோம்.
என்னத்தை இப்பயே கிளம்புற இங்கேயே? என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் இருங்க.
இல்லையா போனும் பத்துக்க. நான் இவளையும் ஸ்கூலை மாற்ற சொல்லி கேட்டுட்டு நடந்தால இன்னும் டிசியும் வாங்கி ஸ்கூலு சேர்த்து மாற்றி சேர்த்து விடல. இந்த பள்ளிக்கூடமும் திறந்துருச்சு, நம்ம அந்த வேலையும் போய் பார்க்கணும்ல, அதனால தான் கிளம்புறேங்க.
ஆமா எங்க அப்பா டிசி வாங்கி மாத்தி சேர்த்து விடுறேன்னு சொன்னாவ, இன்னும் போய் சேர்க்கவே இல்லை.
ஏ வாண்டு, இங்க இருந்து தானே இவ்வளவு நாள் படிச்ச, இங்க இருந்தே படிக்க வேண்டியது தானே நீ?
ஆ சரண்யா காலேஜுக்கு அங்கே தானே இருந்து படிப்பா, அப்புறம் எனக்கு போர் அடிக்கும்ல, அதனால நான் அங்க இருந்து தான் ஸ்கூல் போவேன் இனிமே.
என்ன மைனி கிளம்புறீங்களா? ஆமா சர்மதி போக வேண்டியது தான். அண்ணா இவளுக்கு இன்னைக்கு ஒரு பத்து மணிக்கு போல ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னாரு. போய் டிசியை மாற்றி வாங்கி அங்கே சேர்த்து விடணும்னு. அதான் போலான்னு பார்க்கேன். இவனுக்கு இனிமேல் காலேஜ் திறந்துரும்ல, அதுக்கப்புறமா அங்கேயும் எனக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. அதனால நான் கிளம்புறேன். இவரும் காலையில என்னமோ வேலை இருக்குன்னு சீக்கிரமா கிளம்பி போயிட்டாரு. சரி இருங்க, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு பொறுமையா போகலாம். அதுக்கு என்ன காலையிலே அவசர அவசரமா கிளம்புறியே? இல்லை போன பத்துக்கு அங்கேயும் எனக்கு நிறைய வேலை கிடக்கு. அண்ணியே நீங்க எதுவும் என் மேல வருத்தமா இருக்கீங்களோ? நேற்று நடந்தது எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு? சேச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இவிய கிளம்பும் போதே சொல்லிட்டு தான் போனாவே, பத்து மணிக்குக்கான ரெடியாரு, இங்கே டிசி வாங்கிட்டு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவிய வந்ததும் இப்போ போக வேண்டியதுதான். அப்போ சரி கொஞ்சம் இருங்க மைனி, இந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த தோசை ரெண்டு ஊற்றி தரேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க. ஆ சரி. இல்லை சஞ்சய், கடைக்கு போய் கொஞ்சம் முட்டை ட்ரை வாங்கிட்டு வாழ. முட்டை கொஞ்சம் முடிஞ்சு போச்சு, முட்டை தோசை சுடலாம். முட்டை தோசைலாம் ஒன்றும் வேண்டாம் சாரு, சும்மா நார்மல் தோசை சுடு. நாங்கள் சும்மா ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். ஆ சரி மைனி.
அம்மா இப்ப டிசி வாங்கியா போறோம்?
ஆமாய்யா டிசி வாங்கி அங்கே உடம்புடியில் பள்ளிக்கூடத்தில் ஒன்றில் சேர்த்து விட்டுட்டோம் நெய்யி. அப்பாட்டுக்கு அங்கேருந்து ஸ்கூல் போகிறேங்க, போயிட்டு போட்டோம்.
ஆ சரிம்மா.
ஆமா மம்மி, நாங்க நல்லா இருக்கேன். நோ ப்ராப்ளம் மம்மி, நீங்க எவ்வளவு நாள்னாலும் இருந்து வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னது எவ்வளோ நாள் நாள் அங்கே இருந்து வரணுமா? இப்படியே இவ மம்மி அங்கே இருந்தான்னா இவ நம்மளை டம்மி ஆக்கிட்டு இவ அங்கே மம்மி ஆயிடுவா போல இருக்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராத. இதை எப்படி ஆயினா அடித்து பத்தியே ஆகணுமே. இது இங்கே இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாமியா கிழவி கொடுக்க சப்போர்ட்டில் தான் இது இப்படி இருக்கு. இல்லாட்டினா இதை நான் அப்பயே அடித்து வெளியே பத்திருப்பேன். நம்ம வீட்டுக்காரன் இதுக்கு சப்போர்ட் பண்ணியாரு. ஃபஸ்ட்டு இதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அன்னைக்கு பள்ளி அரைச்சி இதுக்கு ஊற்றிருந்தா வாயாலையும் வயிற்றாலையும் எடுத்துகிட்டு ஓடி இருந்திருக்கோம். இதை மிரட்டினதோடு விட்டுட்டேன். அதுதான் பெரிய தப்பாக போச்சு. நமக்குன்னே எங்கேருந்து தான் வருங்களோ தெரில, அவ்வளவும் வந்து உயிரை எடுக்குதுவ.
மம்மி நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க மம்மி, இங்க என்ன எங்க ஆன்ட்டி எல்லாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கோ பார்த்துக்கோ. என்னைய தவிர இந்த கிழவி வேற எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ.
யார் உங்கள் மம்மியா?
ஆமா ஆன்ட்டி, அவங்க இன்னும் ஊர்ல இருந்து வர்றதுக்கு இன்னும் ஒரு டூ வீக்ஸ் ஆகுமா, அதனால தான் அவங்க ரொம்ப ஒரி பண்ணிக்கிட்டு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, அங்க ஸ்டே பண்ண ஏதாவது ப்ராப்ளமா இருக்கா என்னன்னு.
அவங்க எத்தனை மாதம் கழிச்சு எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இது நம்ம வீடு மாதிரி, நீ இங்கே தாராளமாக இருக்கலாம்.
பாத்தீங்களா மம்மி, கேட்டுச்சா உங்களுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு? நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க மம்மி, நீங்க பொறுமையா வாங்க.
ஆ சரி மம்மி, சரி ஓகே நான் வைக்கிறேனே. ஆ okay bye, take care.
Eddy குந்தாணி, வரும்போது என்ன சொல்லி வந்த? ரெண்டு நாள் என்ன, அப்புறம் ரெண்டு வாரம்னா, இப்போ என்ன ரெண்டு மாசமா அங்கே தங்கி இருந்துக்கிட்டு போமண்டேன்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்க. இன்னும் அவன் ஆசை கணக்கு அங்கே தான் இருப்ப போல இருக்கு.
Don't call me Kundani, I don't like it. My name is D B. Only say D B.
DP வந்த சீக்கு கோழி கிழங்க இருந்துக்கிட்டு இங்கிலீஷு பேசுறியா? இங்கிலீஷு ஒழுங்கு மரியாதையா பெட்டி சட்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்புற வழியை பாரு, பார்த்துக்க.
பெரிய பொண்ணு அவளாம் எங்கேயும் போக மாட்டா, அவங்க தான் இருப்பா. நான் சொல்லி தான் அவ இருக்கா. உனக்கு என்ன பிரச்சனை? அவளை என்ன நீ தலையில தூக்கி சமந்துக்கிட்டா இருக்கா? அவ பாட்டுக்கு அவ இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கேன்.
இங்கே பாருங்க தே, நீங்கள் சும்மா இருங்க பார்த்துக்கிடுங்க. தேவையில்லாமல் இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க. கல்யாணம் ஆகாத பொம்பளை பிள்ளைய எவ்வளோ நாள் ஒரு வீட்டில் இப்படி வச்சிருக்குதுங்க? உங்களுக்கே இது தப்பா தெரியலையா?
ஏன் இங்க என்ன வயசு பையனா இருக்கான்? யாரும் கிடையாது. அவ பாட்டுக்கு அவ ஒரு ரூம்ல இருக்க போறா.
ஏன் என் புருஷனை பார்த்தா உங்களுக்கு வயசு பையனா தெரியலையா?
இல்ல கொஞ்சம் இங்க பக்கத்துல வா.
என்ன
அவளை எல்லாம் ஒரு காரண காரியத்துக்காண்டி தான் இங்க வீட்டுல வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் சும்மா இரு.
என்ன காரணமா வச்சிருக்கிய?
இங்க பாரு, இந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா?
யாரு?
உன் புருஷன் வேலை செய்யாம பேர் கம்பெனி, அந்த கம்பெனி முதலாளியோட பொண்ணு தான் இந்த பிள்ளை.
அவ்வளோ பெரிய கம்பெனியோட முதலாளி பொண்ணா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு.
ஆமா
ஆனால் என் வீட்டுக்காரர் அது கூட வேலை செய்கிற பொண்ணுன்னுலாம் சொன்னார்.
ஆமாளா, அப்படிதான் அந்த பிள்ளை வேலை செய்தான். கம்பெனியில வேற யாருக்கும் விஷயம் தெரியாதான். சேகருக்கே கூட இந்த விஷயம் தெரியாது. இப்போ அதுகிட்ட பேசி வாக்கில் நான் கேட்கும் போது தான் எனக்கே ஒரு நாள் விஷயத்த சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியும் இது கம்பெனி முதலாளி பொண்ணுன்னு. அது யாருக்கும் கம்பெனியில யாருக்கும் தெரியாம தான் அப்படி வேலை பார்க்குதான். சேகர்கிட்ட கூட சொல்லாதீங்கன்னு தான் சொல்லிச்சு. இந்த பிள்ளை என்ன கொஞ்ச நாள்ல அந்த கம்பெனிக்கே எம்டி ஆயிருமா அப்படின்னு வையி, நம்ம சேகருக்கும் சம்பளத்தை கூட்டிக்கும் பொசிஷன் எல்லாம் கூட்டி மேலே ஏற்றி வைக்கும்ல. அதுக்கு தான் நானும் அந்த பிள்ளையை சரி தங்கட்டும் தங்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன். அந்த பிள்ளையும் நல்லா சேகர்கிட்ட நல்லா பழகுது.
அதான் அதான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நல்லா பழகுது பத்தியலா, அதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இல்லை இது ஆஃபீஸ்லலாம் ஃப்ரெண்ட்லியே அப்படிதான் பழகுவாவே, அதில் என்ன தப்பு இருக்கு? உன் புருஷனை பற்றி உனக்கு தெரியாதா? நாளைக்கே இவா கம்பெனி எம்டி ஆயிட்டான்னு வையி, நம்ம சேகருக்கு சம்பளத்தை கூட்டி கொடுப்பா, வேற பொசிஷனும் வேற பதவி உயர்வு கொடுப்பா. அப்போ நல்ல காசு தானே. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
இங்கே பாருங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை ஆயிர போகுது. எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, என் வீட்டுக்காரர் தான் முக்கியம். அதனால நான் அந்த பிள்ளையை வீட்டை விட்டு விரட்டியே தீருவேன்.
இல்ல காரியத்தை கெடுத்துறாத. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை தூக்கி உடச்சிருவா போல இருக்கைவா.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும் இங்கேயே?
நீ கொஞ்ச நாள் அமைதியா இரு. அந்த பிள்ளை அம்மா அப்பா வந்த அப்புறமா அங்கே போயிரும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்த்துக்கிடலாம்.
எனக்கு என்னமோ இது சரியா படலை.
எல்லாம் சரியா நடக்கும். போ, அடுப்பங்கரையில நான் தேங்காய் திருவி வச்சிருக்கேன், போய் புட்டு அவி.
ம் போகிறேன். புட்டு வைக்கணுமா? புட்டு இது மண்டையிலே நாலு கொட்டு வைக்கணும் போல இருக்கு எனக்கு.
என்னாச்சு ஆண்டி?
ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். உனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல, போ போய் குளிச்சுட்டு கிளம்பு. சேகர் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே புட்டு ரெடி ஆயிரும், சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்புங்க போங்க.
ஆ சரி ஆண்டி.
நான் நினைக்க மாதிரி நடந்துருச்சுன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு நடந்தே வந்து என் மருமகளை மொட்டை போட வைக்கேன்.